அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது 2025ஆம் வருடம் தை மாதத்துல வரக்கூடிய வாஸ்து நாள் மற்றும் வாஸ்து நேரம் பற்றின தகவலை. பொதுவாகவே வாஸ்து நாள்ங்கிறது அப்படின்னா என்னன்னா, வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாளை தான் வாஸ்து நாள் அப்படின்னு சொல்றாங்க. வாஸ்து பகவான் ஒரு வருடத்துல 8 மாதங்கள்ல வரக்கூடிய 8 நாட்கள்ல மட்டுமே கண் விழிப்பார். அந்த நேரத்துல பூமி பூஜை செய்யறது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு வருடத்துல வரக்கூடிய 8 நாட்களும், அதாவது தமிழ் மாதங்கள்ல வரக்கூடிய 8 நாட்களும் எப்பொழுதுமே ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த 8 நாட்களும் வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நேரத்துல பூமி பூஜை செய்யறது மிகவும் சிறப்பு. அதனால நாம் வசிக்கக்கூடிய இல்லங்கள்ல செல்வம், செல்வாக்கு மற்றும் தொழில் ஸ்திரத்தன்மை எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. 2025ஆம் வருடம் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி தை மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமையன்று வாஸ்து நாள் இருக்கு. வாஸ்து நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காலை 10:41 காலை 11:17 வரைக்கும் வாஸ்து நேரம் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சில இடங்கள்ல இந்த வாஸ்து நேரம் மாறுபட்டிருக்கு அப்படிங்கிற சந்தேகங்களையும் கேட்குறாங்க. 2 பஞ்சாங்கங்கள் இருக்கிறதுனால இந்த நேரங்கள்ல ஒரு சிறிது மாறுபாடு வரலாம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. 2025ஆம் வருடத்துல ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் உள்ள வாஸ்து நாட்கள் பற்றின பதிவு நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இப்போ வாஸ்து நாள் சில நாட்கள்ல சனிக்கிழமைகள்ல வருது, அஷ்டமி நவமியில வருது, இதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிற சந்தேகங்களையும் கேட்குறாங்க. வாஸ்து நாள்ல பூமி பூஜை செய்யும் பொழுது மற்ற எதையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, வாஸ்து நேரத்துல பூமி பூஜை செய்தா மட்டும் போதும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. பூமி பூஜை செய்ய தயாராகிறவங்க எதற்கும் ஜோதிடரையும் ஒரு முறை கலந்தாலோசிப்பது மிகவும் நல்லதுங்கிற தகவலும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.